அனைவருக்கும் வணக்கம். உலோகத்தை தங்கமாக்கும் வித்தையை rasavatham என்பார்கள். பழங்காலத்திலிருந்தே பிற உலோகங்களை தங்கமாக்குதல் என்பது மனிதனுக்கு ஒரு கனவு. நம் நாட்டில் மட்டுமல்ல, பல வெளிநாடுகளிலும் அந்த காலத்தில் ரசவாத முயற்சிகள் மிக பிரபலம். ரசவாத முயற்சிகளில் பிறந்ததுதான் வேதியியல் என்ற துறை என்று ஜெர்மனியில் சொல்கிறார்கள். அப்படி ரசவாதத்தில் ஒரு முறையான செம்பில் இருந்து தங்கம் தயாரித்தல் என்கிற முறையை ஒரு சித்தர் கூறியுள்ளதை இங்கு நாம் காணலாம். தன்னூரல் அற்றுவிட்டால் தாமிரமும் தங்கமாகும் என்கிறார் ஒரு சித்தர். அதாவது தாமிரம் என்கிற செம்பிலிருந்து பச்சை நிற களிம்பை நீக்கிவிட்டால் செம்பு தங்கமாகும் என்கிறார் அந்த சித்தர். இந்த பச்சை நிற களிம்பை நீக்குவதற்கான வழிமுறையையும் கூறியுள்ளார். கூத்தன் குதம்பை சாற்றில் 9 முறை உருக்கி ஊற்றினால் செம்பு தங்கமாகும். இந்த ரசவாத முறை சுலபமான வழியாக நமக்கு தோன்றினாலும் சித்தர்களின் அருளாசி இல்லாமல் செயல்பட முடியாது என்பது நம் அனைவருக்கும் தெரிந்ததே. அதனால் முதலில் சித்தர்களின் அருளை பெறுவோமாக. நன்றி.